வணக்கம் இந்தியா, நான் உங்களுக்கு செய்வதற்கு நான் ஒரு சுவாகர் செய்கிறேன். நான் டாக்டர் கஞ்சர். இன்று நான் உங்களுக்கு எனது நோயாளியை காட்டப் போகிறேன். அவர்கள் இந்திய ஹோமியோபதிக்கு வந்துவிட்டனர். அவர்களுக்கு சிரமம் இருந்தது. முந்தைய ஒரு ஆண்டுக்கு அவர்கள் எங்களிடம் வந்தபோது, அதாவது அந்த 5 மாதங்களுக்கு முன்பு அவர்கள் எங்களிடம் வந்தார்கள். அப்போது அவர்களின் கிரிட்டினின் அளவு 5 ஆகியது. நான் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை வழங்கினேன். அவர்களும் தொடர்ந்து மருந்துகளையும் எடுக்கினர். மேலும் அவர்கள் எங்களுக்கு உணவு முறையை இயக்கி அவர்கள் எங்களின் வழிகாட்டியை நிமித்தமாக கொண்டு சென்றனர். அனைவருக்கும் ஆண்டுகள் கழித்து 5-6 மாதங்கள் பின்னர் நாம் அதன் அறிக்கையை எடுத்தபோது நாம் கிரெடினின் அளவு 1.2 ஆகிவிட்டது. ஆகவே அவரின் பேச்சை சுவாமியின் சொற்களில் கேட்போம். அவரின் பெயர் சுபம். அவர் உத்தரப்பிரதேசத்தில் வாழுகின்றார்.
என் பெயர் சுகம். நான் யூபிக்கு தேடற்புடையவன். முந்தைய ஒரு ஆண்டுக்கு எனது சிரமம் அழியவிட்டது. நான் மருத்துவமனையில் செல்லும்போது அவங்களோ என்னிடம் சொல்லினாங்க, உங்களுக்கு ஒரு சிறுநீரக நோய் இருக்கின்றது. அதனால் நான் அங்கிருந்து சிகிச்சையை தொடங்கி வைத்தேன். எனக்கு விரக்தி கிடைக்கவில்லை. மேலும் என் நலம் மேலும் மேலும் கெட்டு போக தொடங்கிவிட்டது. நான் மருத்துவமனையை விட்டு வந்தேன். ஆனால் என் நிலை மேலும் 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 குறைகிறது. அதனால் நான் இவ்வரை செய்து வந்திருந்தவை நான் செய்ய முடியலை. மேலும் எனது நிலை மேலும் மாசிலாக ஆகும்போது நான் 3-4 மருத்துவர்களுக்கு காட்டினேன். ஆனால் அங்கும் எந்த உதவி இல்லை. எனக்கு இது பிடிக்கல. அதனால் காப்பா பிரியா முதலில் நான் இந்தியாவில் பார்த்தேன். வீடியோவை பார்த்த பின்னர் நான் இந்தியாவில் இருவேன். பரத் ஹோமியோபதி பேராதமாக டாக்டர் காஞ்சனுடன் சந்திக்க அவர்கள் என் சிகிச்சையை தொடங்கினார்கள். ஒரு முதல் 2 மாதங்களுக்கு நான் அங்கு வைத்தியம் பெற்று கொண்டிருந்தேன். அவருக்கு பலன் ஏற்பட்டது. பின்னர் நான் மெதுவாக அவ்விடம் சென்று 5 மாதங்களுக்கு மருந்து எடுத்துக்கொண்டேன். அதன் பலன் நான் வந்து ஓய்வு உணர்கின்றேன். எனது கிரியாடின் அளவு நிறைய காலமாக 4-5 இருந்தது. ஆனால் வந்து இப்போ வந்து அது ஒரு புள்ளி. முதல்ல நான் வந்து சுலாசுக்கு பண்ண முடியல. நான் அலுவலகத்துக்கும் செல்ல ஆரம்பித்தேன். நான் உன்னை ஆரோக்கியமாக உணர்கின்றேன். எல்லாம் இதில் நான் மகிழ்ச்சி உணர்கிறேன்.
ஆகவே நீங்க பாத்தீங்களா, சுபாங்கி ட்ரீட்மெண்ட் முழுவதும் 5 முதல் 6 மாதங்களாக நேரில் நடந்து வந்துவிட்டது மற்றும் அவர்கள் முற்றிலும் ஆரோக்கியமானவர்கள். அவர்கள் வழிகாட்டு வழிமுறைகளை பின்பற்றி, எங்கள் ஒளி வரைபடத்தை பின்பற்றி, மருத்துவர்களின் அனைத்து வழிகாட்டு வழிமுறைகளையும் அவர்கள் பின்பற்றினார்கள்.
உங்களுக்கு என்னை உங்கள் சோதனை மேல் பார்வையிடுகிறேன்.
அதனால் இன்று அவர் முற்றிலும் சுவாரஸ்யமாக உள்ளார். நான் உங்களுக்கு இதை சொல்ல விரும்புகிறேன். அது யார் கிட்னி பாதிக்கும் போது அவர்கள் இந்திய ஹோமியோபதியில நான் உங்களை வரவேற்கின்றேன். இந்தியாவில் நீங்கள் ஆன்லைனில் இருக்கும் மருத்துவர்களின் குழு உள்ளது. நீங்கள் அவர்களோட ஆன்லைனில் கச்சேரியையும் கூறலாம். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கேட்கலாம். ஆதாரா நீங்கள் ஓபிடி கேட்க வேண்டுமானால், ஆதாரா நீங்கள் என்னை சந்திக்க வேண்டுமானால் அப்பாயின்ட்மெண்ட் பிக்சேஸ் செய்து நீங்கள் ஓபிடி செய்யலாம் என்னுடன். அப்போது வரைக்கும் நன்றி.